போய் நிறுத்துற ஒழுங்கா அதுக்கு என்ன பைசா சொல்றியா உனக்கு மாட்டி விடுற சாம் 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 பின்னாடி தனியா இருக்கேன்னு துணைக்குவான்னு சொன்னேன் சரி இது யாரு இது என் பாய் ஃப்ரெண்ட் டிராப் பண்ண வந்திருக்கான் டிராப் பண்ண வந்தவன் எதுக்கு வீட்டுக்குள்ள வரான் ஏய் bro கொஞ்சம் ரெஸ்பெக்ட்டா பேசு யால சேஃபா சொல்லி விட்டு போலாம்னு நம்ம இப்ப உன்னால எல்லாரோட சேஃப்டி போச்சுல ஆமா நீங்க ரெண்டு பேரும் ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்கீங்க ஐயோ இந்த வீட்ல பேய் இருக்குடி பேயா எங்க அதானே எங்க பே ஐயோ இவரே இப்ப நெட்டி முரிபானே போச்சு ஆரம்பிச்சோம் கொஞ்சம் தள்ளுங்க பேயே காணومه இன்ன இங்க இருக்கு ஓட்டங்க இவங்கடி போறோம் போய் ஆளு கிட்ட சொல்லுடி ஃபானா வெள்ளட வேணா இந்த விஷயத்துல வெள்ளட வாடா பேயும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்புறம் கோபால் பேய் வந்துருச்சா எது இந்த லேசர் லைட் தான் பேயா என் கால நகர்த்த முடியாத்து என்ன காப்பாத்துங்க கிலே என்னடி இழுக்க முடியல டேய் வெட் ரெடி வேற ஓதறவன் வச்சிருக்க நம்ம போயிலாம் என்னடி சொல்ற அப்போ இவன் செத்தாலும் பரவாயில்ல பரவால வா அது இல்லடி அது பவல்டி ஐயோ

아, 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 குக்கி அது குட்டி நான் யாருன்னு தெரியுதா ஐயோ எனக்கு யாருன்னு பேர் சொன்னாலே ஒழுங்கானத்துக்கு வராது நீ என்னடி போடுவோட வச்சு பேசிக்கிட்டு இருக்க நான் தான் உன்னோட திவ்யா